நம்ம நக்கீரன் டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க வாருங்கள் தேசிய கொடியை கிழிப்போம் அவரவர் கோவணங்களை அவரவர் கட்டிக்கொள்வோம் திருக்குறளை நம்மிடத்தில் இருந்து உருவிக்கொண்டு பகவத்கீதையை திணிக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள் சிவசங்கரி என்கிற பெயரை நீங்கள் உள்ளத்தில் பதித்துக்கொள்ள வேண்டும் இந்த பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை உங்களுக்கு தெரியும் அதை தாண்டி தமிழகத்தில் எந்த கூட்டம் நடந்தாலும் நாம் மகிழ்ச்சியோடு எந்த கூட்டத்தையும் நடத்துவதில்லை அது கதிராமங்கலத்தில் நடந்தாலும் நெடுவாசலில் நடந்தாலும் பத்துப்பாட்டை எழுதும் பக்குவமுடைய யுகபாரதி குட்டுப்பாட்டை எழுத போனது என்ன பாவப்பட்ட எங்களுக்கு பாக்கி இருப்பது அம்மிதான் கொத்தி கொண்டிருக்கிறோம் உப்பு புளிக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டேன் அதோ அதோ நமது கோவணங்கள் தான் தேசிய கொடியாய் பறந்து கொண்டிருக்கிறது வாருங்கள் வாருங்கள் தேசிய கொடியை கிழிப்போம் அவரவர் கோவணங்களை அவரவர் கட்டிக்கொள்வோம் இப்போ நான் சொன்ன இந்த கவிதை என்னுடைய கவிதை கிடையாது அண்ணன் அறிவுமதியினுடைய கவிதை அண்ணனுடைய கவிதையை நான் எப்படி மேடையில் சொல்லி கைத்தட்டு வாங்கினேனோ அதே மாதிரி ஐயா கவி பல கவிதைகளை மேடையில் சொல்லி அண்ணன் அறிவுமதி நிறைய கைத்தட்டை வாங்கியிருக்கிறேன் அப்துல் கலாம் வீணை வாசிக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு கையில் பகவத்கீதை வச்சுருக்கிற மாதிரி ஒரு சிலையை இருக்கிறாங்களே அப்படின்னு கேட்டால் திருக்குறளை வேணால் கொடுங்க அப்படின்னு அவன் சொல்கிறான் நாம் கவனிக்க வேண்டியது திருக்குறளை நம்மிடத்தில் இருந்து உருவிக்கொண்டு பகவத்கீதையை திணிக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் இந்த அரசியலை புரிந்து கொள்ளாமல் இந்த கவிதைகளை கவிக்கோவை நாம் நினைவு கூறுவது முடியவே முடியாது எனவே கவிக்கோவை நாம் என்ன அரசியல் தளத்தில் இருந்து புரிந்து கொள்கிறோமோ அந்த அரசியலிலிருந்து தான் அவருக்கான நினைவுகளையும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது தமிழகத்தில் நம்மிடம் இருந்த எல்லா நம்பிக்கைகளும் பொய்த்துவிட்ட பிறகு ஒரே ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட இந்த மேடையை வணங்கி தொடங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று நான் சொல்ல முடியாது ஏனென்றால் இது ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி என்பதனால் இதிலே நாம் மகிழ்வதற்கு எதுவுமே இல்லை அதை தாண்டி தமிழகத்தில் எந்த கூட்டம் நடந்தாலும் நாம் மகிழ்ச்சியோடு எந்த கூட்டத்தையும் நடத்துவதில்லை அது கதிராமங்கலத்தில் நடந்தாலும் நெடுவாசலில் நடந்தாலும் ஓபிஎஸ் இபிஎஸ்சி பற்றி பேசினாலும் எல்லாமே பரிதாபகரமான நிலையில் இப்படி ஒரு நினைவேந்தல் நிகழ்வை நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம் கவிக்கோ ஐயாவினுடைய உணர்வுகள் அவருடைய கவிதைகள் அவருடைய ஏராளமான கவியரங்க மேடைகளிலே நான் பங்கு கொண்டிருக்கிறேன் அவரிடம் இருந்த ஒரு ஆளுமை என்பது வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு பாரதிதாசனை நாங்கள் எல்லாம் பார்த்ததில்லை இன்னும் சொல்ல போனால் எல்லாம் கூட நான் எல்லாம் பார்த்ததே இல்லை அப்படியான நேரத்தில் கவிக்கோ என்பது ஒரு மிக பெரும் கவி ஆளுமையாக இந்த தமிழ் நிலத்தில் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு சொல்வதற்கு இந்த மேடை போதாது நிறைய புத்தகங்கள் குறிப்பாக அவருடைய அந்த முதல் தொகுப்பான பால்வீதி தொகுப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தொகுப்பு எதில் முக்கியமான தொகுப்பு என்றால் சரியலிச கவிதைகள் என்கிற ஒரு புது வகையான முறைமையை தமிழுக்கு அறிமுகப்படுத்திய ஒரே கவிஞர் வந்து கவிக்கோ அவர்கள்தான் அந்த கவிதை வந்து தொகுப்பு வெளிவந்த பொழுது இந்த கவிதை புரியவில்லை இந்த கவிதை வந்து மெட்டிமையோடு இருக்கிறது இது எளிய மக்களுக்கு புரியவில்லை இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த கவிதைகளில் மனிதாபிமானம் இல்லை என்று கூட அவர் மீது விமர்சனம் வைத்தார்கள் அப்பொழுதுதான் அவர் சொன்னார் இந்த கவிதைகளில் நீங்கள் இப்படியான விமர்சனங்களை முன்வைப்பீர்களே ஆனால் மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்ற ஒரு கட்டுரை தொகுப்பின் வாயிலாக அந்த புத்தகம் முழுவதற்குமான ஒரு விளக்க உரையை எழுதினார் எனக்கு தெரிய தமிழ் சூழலில் தன்னுடைய கவிதை புத்தகத்திற்கு தானே விளக்கு உரை எழுதிய ஒரே கவிஞன் அப்துல் ரஹ்மான் தான் இல்லை எதற்காக சொல்கிறேன் என்றால் தமிழில் அவ்வளவு பாண்டியத்தை மிக்க ஒருவர் அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோடு நான் அதை சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன் இலக்கியம் மூலம் இந்திய இணைப்பு என்கிற ஒரு வகைமையில் வந்து எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் வந்து அவரை போய் பேட்டி காண்கிறார் சிவசங்கரி என்கிற பெயரை நீங்கள் உள்ளத்தில் பதித்துக்கொள்ள வேண்டும் இந்த பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலே உங்களுக்கு தெரியும் இதுக்கெல்லாம் எதுவும் கேட்டுட்ருங்கன்னு எனக்கு புரியல நான் ஏதோ சிக்கலான ஒரு கருத்தையை சொல்லலை இப்போ நான் அப்போது சிவசங்கரி வந்து கேட்கிற பொழுது அவர் சொல்கிறார் தமிழைப் பற்றி தமிழுடைய தொன்மையை பற்றியெல்லாம் விளக்கிக் கொண்டே வருகிற பொழுது அவர் சொன்னார் ஆ என்பதை ஆ என்கிற சொல்லுக்கு அகரம் என்கிற அந்த ஆ என்கிற சொல்லுக்கு செல்வம் என்று பொருள் இருக்கிறது நாம் மாடுகளை செல்வம் என்று தான் சொல்கிறோம் ஆ என்றால் ஆவின் ஆவின் பால் என்று சொல்கிறோமே அது ஆ என்பது பசு ஆக மாட்டுவையும் பசுவையும் முதல் இரண்டு எழுத்தில் வைத்திருக்கக்கூடிய நமக்குத்தான் மாட்டிறைச்சியை பற்றியும் மாட்டை காப்பாற்றுவதை பற்றியுமான அரசியலை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது பின்னாடி சொல்கிறது நான் சொல்கிறது ஐயா சொல்லலாம் இது எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னாக்க ஐயாவினுடைய அரசியல் பார்வை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு புரிதலில் இருந்து எழுதது அவர் ஒரு முழுக்க முழுக்க திராவிட இயக்க மேடைகளில் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு கவிதைகளை வாசித்திருந்தாலும் கூட தமிழ் இன விடுதலைக்காக அவர் எழுதியிருக்கக்கூடிய ஏராளமான கவிதைகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம் ஆக சிறந்த கவிதைகள் அநேக கவிதைகள் அவர் எழுதியிருக்கிறார் ரொம்ப ஒரு நுட்பமான விஷயங்களே அவர் சொல்வார் எழுத்து என்பது என்ன ஒரு தூரம் நான் பேசிக்கொண்டே இருக்கிற பொழுது அதுதான் கேட்டேன் ஏன் நிறைய கவிதைகள் நம்ம எழுதிட்டே இருக்கிறோம் அப்போது எழுத்து என்னென்னா நான் பித்தனில் எழுதியிருக்கேனே நீ படிக்கலையா அப்படின்னு கேட்டார் எல்லா கவிதைகளும் படித்து தான் இருக்கிறோம் ஆனால் அவர் சொல்லும்போது தான் நமக்கு அது ஞாபகத்துக்கே வரும் என்னையா அப்படின்னு கேட்டேன் எழுத்து என்பது என்ன அப்படின்னு பித்தன் கேட்குற மாதிரி நான் அவர் எழுதியிருக்கேன் இல்லை சொல்லுங்கள் அப்படின்னு திரும்பவும் நான் தான் சொல்லணுமா அதை எழுதிட்டேனே நீ படிக்க வேண்டியதானே அப்படின்னாரு இல்லை நான் வீட்டில் போய் திருப்பி படிக்கிறேன் ஆனால் நீங்கள் என்ன எழுதுனீங்க நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் எழுத்து என்பது என்ன அங்கீகரிக்கப்பட்ட கிருக்கள் தானே அப்படின்னு அவர் சொன்னார் எழுத்து என்பது என்ன அங்கீகரிக்கப்பட்ட கிருக்கள் தானே அப்படின்னு அவர் சொன்னார் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவர் அவரோடு பேசி கொண்டிருக்கும்போது உன் வீட்டு கதவை தட்டுகிற போது யார் என்று கேட்காதே ஒருவேளை அது நீயாகவே இருக்கலாம் அப்படின்னு ஒரு வேலை சொல்ல அப்படி தலைகீழாக நின்று பார்த்தேன் நேராக தெரிகிறது உலகம் அப்படிங்கிறேன் இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கே ரொம்ப ஒரு ஒரு சூஃபி மனநிலையோடு வந்து கவிதை அணுகக்கூடியவர் தமிழில் வந்து ஏராளமான புதிய முயற்சிகள் ஒரு துறை தமிழறிஞர் சிவத்தம்பி அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் அவர்கிட்ட கேட்டேன் மகாகவி மகாகவின்னு சொல்கிறாங்களே நான் இங்கே கூட உடனே அண்ணன் சீமான் அவர்களிடம் கேட்டேன் அதாவது சில பேரை கவிஞர்னு சொல்றீங்க சில பேரை பாவலருங்கிறீங்க சில பேரை பெருங்கவிங்கிறீங்க சில பேர் கவிக்கோங்கிறீங்க இந்த பாகுபாடு ஏன் வருகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தமிழறிஞர் சிவத்தம்பிய நான் கேட்டேன் மகாகவினா என்ன எல்லாரும் கவிஞர் தானே அதையும் அவங்க சில பேர் மட்டும் மகாகவின்னு சொல்கிறீங்க சில பேர் மகாகவி இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு நீ பாரதியாருடைய பாடல்களை படிச்சிங்களா அப்படின்னாரு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் எல்லாம் சொல்லிட்டு கம்பன் போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் அப்படின்னு பாரதி சொல்லியிருக்கிறான் அதனால் பாரதி வந்து பின்னாடி மகாகவி ஆகிறான் இந்த மூன்று பேர் ஏன் மகாகவி ஆகிறாங்க அப்படின்னு யோசிங்க அப்படின்னாரு யோசிக்க தெரியாமல் தான் அவங்கள தமிழ் அறிஞராக வச்சிருக்கிறோம் யோசிச்சு சொல்றதுக்கு தான் நீங்கள் அறிஞராக இருக்கிறீங்க என்னென்னு சொல்லுங்கன்னு அவர்ட்டும் கேட்டான் கேட்டோன்னே அவர் சொன்னார் அது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வடிவங்களை எழுதி பழகி பிறகு தமிழில் புதிய வடிவத்தை எவன் ஒருவன் உருவாக்குகிறானோ உற்பத்தி செய்கிறானோ அவன் மகாகவி கம்பனுக்கு முன்னால் விருத்தம் கிடையாது வள்ளுவனுக்கு முன்னால் குரல்பா கிடையாது அப்படி ஒவ்வொன்ற பாரதிக்கு முன்னால் வசன கவிதை கிடையாது என்பதனால் எல்லா வடிவங்களையும் எழுதி பழகிய ஒருவன் அதற்கு பிறகு ஒரு புதிய வடிவத்தை தமிழுக்கு தந்துவிட்டு போகிறானே அவனெல்லாம் மகாகவி அப்படின்னு அப்படி சொன்னார் அந்த வகையில் பார்த்தோம்னா கவிக்கோ ரெண்டு விதமான புதிய வடிவங்களை தமிழுக்கு கொடுத்துருக்கிறார் ஒன்று வந்து கசல் வடிவங்களையும் சூஃபிசவ கவிதைகளையும் அப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம் அவர் அப்போது மகாகவிகளுக்கெல்லாம் மகாகவியாக அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும் கவிகோவை பொறுத்த வரைக்கும் என்னடாக்கா அவருக்கு இந்த சினிமா பாடல்கள் மீது வந்து பெரிய உடன்பாடு இருந்ததில்லை அம்மி குத்துவதற்கு சிற்பியதற்கு அப்படிலாம் நிறையா அவர் வந்து சொல்லிட்டே இருந்தார் ஆனாலும் அவர் வந்து என்னைய கபிலனை நிலைய கம்பனை பழனி பாரதி என்னென்ன அறிவுமதியை நாங்கள் எல்லாம் சினிமாவுக்கு பாட்டு எழுதி கொண்டிருக்கிறோம் எங்கள் எங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய கவிஞராக அவர் இருப்பார் இன்னும் சொல்ல போனால் கவிஞர்களின் கவிஞர் அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே நாங்கள் உணர்ந்திருக்கோம் எங்களுக்கு எங்கள் மீது அவருக்கு ஒரு செல்ல கோபம் உண்டு என்னை ஒரு முறை சொன்னார் கம்பன் கழக விழாவில் வந்து அவர் தலைமை நான் கவிதை வாசிக்க போகிறேன் அப்போ சொன்னார் பத்து பாட்டை எழுதும் பக்குவமுடைய யுகபாரதி குத்துப்பாட்டை எழுத போனது என்ன அப்படின்னு சொல்லிட்டார் ஒரு ரொம்ப வருஷமாக எல்லா மேடையிலும் இப்படியே பேசிகிட்டே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு மேடைகளில் நான் வந்து கலந்துருக்கிறேன் அவர் எல்லா மேடையிலையும் இப்படியே சொல்லிட்டே இருக்கிறான்னு சொன்னோன்னே அந்த அம்மி குத்துவதற்கு செப்பி எதற்குன்னு கேட்டார் இல்லையா அதை மனசில் வச்சுக்கிட்டு நான் ஒன்று சொன்னேன் இருக்கிற எல்லா கல்லையும் நீ ஒருவனே சிலை செய்து விட்டதால் ஆ இருக்கிற எல்லா கல்லையும் நீ ஒருவனே சிலை செய்து விட்டதால் பாக்கி இருக்கும் எங்களுக்கு பாவப்பட்ட எங்களுக்கு பாக்கி இருப்பது அம்மிதான் கொத்தி கொண்டிருக்கிறோம் உப்பு புளிக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டேன் சொன்னோன்னே இதே மாதிரி கை தட்டாங்க அது இன்னும் பெரிய கூட்டம் திருப்பி கை தட்டாங்க அந்த கைத்தட்டை பார்த்தோன்னே அவர் வந்து அவர் வந்து இத்தனை ஆண்டு காலமாக அவர் கொண்டிருந்த கொள்கைக்கு மாற்றாக ஒரு சின்ன பொடியன் வந்து பதில் சொல்கிறானே பதில் சொல்லிவிட்டானே அப்படின்னு முகம் இருக்க என் மீது கோவமாகி இனிமேல் கவி கூப்பிட மாட்டார் நான் நினச்சி இப்படி ஒரு பார்வை பார்த்தேன் நல்லா இருக்கு நல்லா இருக்கு திருப்பி சொல்லு அப்படின்னு அதுதான் கவிக்கோ அடிக்கடி அண்ணன் அறிவுமதி வந்து சொல்லிக்கொண்டே இருப்பார் கவிக்கோ வந்து ஒரு ஆண் தாய் அப்படின்னு சொல்லுவார் அதுதான் அந்த ஆண் தாய் என்கிற சொல்லுக்கான அர்த்தமாக அந்த மேடையில் பார்த்தேன் அதற்கு பிறகு அவர் வந்து ஒவ்வொரு முறையை பார்க்கிற பொழுதும் இப்படி இப்படியான சந்தர்ப்பங்களை வந்து அவர் ரொம்ப உற்சாகமாக எதிர்கொள்வார் புதிய இளைஞர்களை பார்க்குற பொழுது அவர்களுக்கு ஒரு பத்து விஷயங்களை பத்து செய்திகளை பத்து தகவல்களை சொல்லவிட வேண்டும் என்கிற ஆர்வம் வந்து அவரிடம் இருக்கும் அவருடைய அந்த உடல் அசைவு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் அது அந்த அந்த பாவத்தோடு அவர் சொல்லக்கூடிய அந்த துணி இருக்கல அது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும் நிறைய விஷயமா இருக்கும் பல முறை பல கவியரங்க மேடைகளில் அவரோடு நான் பழகியிருந்தாலும் கூட அவர் மரணத்துக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு தான் அவர் வீட்டுக்கு போய் முதல் முறையாக நான் சந்தித்தேன் ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளாக அவரோடு நான் பழகியிருந்தாலும் கூட திடீர் என்று ஒரு நாள் எனக்கு தோன்றுச்சு ஐயாவை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்ன வீட்டில் நீங்கள் அப்படி போய் பார்க்குற யாரையுமே பார்க்க மாட்டீங்களே திடீர்னு என்னென்ன ஒன்று இசாக் அப்போது தொலைபேசியில் வந்தார் இல்லை எனக்கு ஏதோ மனசு ஏதோ ஒருத்தலாக இருக்குது நான் வந்து ஐயாவை பார்க்கணுன்னு தோணுது அப்படின்னாரு இசாக்கு வாரந்தோறும் ஐயாவை பார்க்குறவர் தான் ஒவ்வொரு முறையும் அவர் வந்து பார்க்குற பொழுதெல்லாம் கூட ஐயாவை பார்க்க போகிறேன்னு சொல்லுவார் இல்லாமல் எனக்கு போக வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு தோன்றியதே இல்லை திடீர் என்று சொன்னோன்னே அவருக்கே ரொம்ப பரவல் பையன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னாரு இல்லை எனக்கு என்னமோ ரெண்டு நாளாவே அவரை பார்க்கணுன்னு தோணுது நம்ம போவோம் அப்படின்னு சொன்னோம் நாங்கள் போனோம் அவர் மருத்துவமனைக்கு போயிட்டு வந்திருந்தார் ஓய்வு எடுக்கிறாரு அதனால் நீங்கள் சாயங்காலம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நாங்கள் காலையிலே போயிட்டோம் சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே நான் இருந்தேன் நானும் விசாக்கும் ஹாஜாக்கனியும் பேரும் அவர் வீட்டு வாசலிலே இருந்து பேசிக்கொண்டிருந்தோம் எதற்காக நாங்கள் அங்கே போனோம் என்று தெரியாது ஏன் அவரை பார்க்க வேண்டும் என்று எனக்கு எண்ணம் வந்தது என்று எனக்கு புரியவே இல்லை அதுக்கப்புறம் வந்து அவர் சீக்கிரமே வந்து விட்டது வந்த உடனே கேட்டிருக்காரு வந்த உடனே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு உடனே கூப்பிட்டு எங்களோடு பேச ஆரம்பித்தார் ஏறக்குறைய ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் இருக்கும் அவர் எழுதி வைத்திருந்த வெளிவர இருக்கக்கூடிய எல்லா கவிதைகளையும் எங்களிடம் வாசித்து காட்டினார் ரொம்ப குறிப்பாக மலையாள பாடல்களை அவர் மொழிபெயர்த்து சினிமா பாடல்களினுடைய காதலர் அவர் அவர் சிம்பி சிற்பி கொத்த அம்மி எதற்குன்னு அவர் சொல்லியிருந்தாலும் கூட அம்மி கொத்த சிற்பி எதற்குன்னு சொல்லியிருந்தாலும் கூட அவர் சினிமா பாடல்களினுடைய மிகப்பெரிய காதலர் பாட்டு புஸ்தகங்களை சேகரித்த ஒரே தமிழ் கவிஞன் என்றால் அது வந்து கவிக்கோரம் அப்போ பேசிகிட்டே இருக்கும்போது சொன்னார் சமீபத்தில் உன் பாட்டு ஒன்று கேட்டான்ப்பா ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர மகிழ்ச்சி ஐயாவே ரொம்ப பாட்டை பாராட்டிட்டார்ன்னு அந்த ஸ்ரேகோசல் பிரமாதமாக பாடிருக்கா அவள் வந்தால் சொல்லுன்னார் அடுத்த வார்த்தை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்போ பாராட்டு வந்து ஸ்ரேகோசலுக்கு தான் நமக்கு இல்லைன்னு இல்லை இல்லை நீ நல்லா தான் எழுதியிருக்கிற அந்த பொண்ணு பிரமாதமாக பாடியிருக்கா அந்த பொண்ணு வந்தால் சொல்லு நான் ஒரு நாளைக்கு அந்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார் நமக்கு ரொம்பவும் விருப்பமாகிறவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கையை அல்லது முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதது தான் துக்கத்திலும் பெரிய துக்கம் இத்தனை ஆண்டுகளில் ஐயா ஸ்ரேயா கோஷலை பார்க்க வேண்டும் என்று கேட்ட அந்த கடைசி கோரிக்கையோடு கூட நிறைவேற்ற முடியாத துர்பாகியவானியாக நான் மாறிப்போனேன் இந்த துக்கத்தை ஸ்ரேயா கோஷல் எப்போதெல்லாம் பாடுகிறாளோ அப்போதெல்லாம் நான் நினைத்து பார்க்க வேண்டிய சூழலுக்கு ஐயா என்னை ஆக்கிவிட்டாரே என்கிற துக்கம் வந்து தாளவே இல்லை ஏன்னா அவ்வளவு வீரியமான கவிதைகளை உள்வாங்கி கொண்டிருந்தாலும் கூட அவரிடம் இருந்த ரசிகன் வந்து திரும்ப திரும்ப வந்து நம்மிடத்துல வந்து எதையோ சொல்லிக் கொண்டே இருப்பான் ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு வாக்கியங்களும் இன்னும் குறிப்பாக இந்த சிறகுகளை நேரம் என்கிற அந்த ஒரு தொகுப்பு இருக்குது அது முழுக்க முழுக்க தமிழ் கவிதை உலகத்தில் அதற்கு முன்பு கவிஞர்கள் யாருக்கும் அவ்வளவு பெரிய அங்கீகாரம் கிடைக்க முடியாத அளவுக்கான ஒரு உரைநடை தமிழை தமிழுக்கு வழங்கியவர் ஐயாவின் நினைவை போற்றுவோம் எல்லா இழந்து போன நம்பிக்கைகளும் மீட்கக்கூடிய அண்ணன் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருப்பது நிறைவை அளிக்கிறது என்று தான் சொல்லி நை கூறுக மாட்டேன் இந்த நினைவை நாம் தொடர்ச்சியாக போற்றுவோம் நன்றி வணக்கம்